Vignesh auto workshop Chinnamulur auto ஓட்டும் நண்பர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அற்பாது என்ன நடந்து வர ஆண்ணே அத்தை இவருதே லோடு ஆட்டோக்காரரு, தக்காளி வியாபாரி, சந்தையில் தக்காளி விற்கிறவரு. என்னண்ணே இன்ஜின் அவுக்க சொன்னார், மறந்தே வானம்போ வைய போறாரு போடனே அவுப்போ. எங்கிட்ட ஒரு வழியா இன்ஜின் அவுத்தாச்சு. mechanic அண்ணே இப்போ பிள்ளைகளை சுற்றி பார்க்குறாரு. சுத்தினா சுத்த மாட்டுது. எதுனா அவங்க பார்த்தா பிள்ளைகளை வந்து பிட்டுட்டாமியை போட்டு அவுக்குறாரு. அவுத்துட்டு பிள்ளைகளை வெளியே எடுக்க போறாரு. எடுத்துட்டாரு. வெளியே எடுத்துட்டு ஆயில் ஒழுகுதுன்னு பார்த்துட்டு வச்சுட்டாரு கீழே. அடுத்தது வந்து செல்ஃப் மோட்டர் உட்கார்ற பிளேட் அவுக்க போறாரு. செல்ஃப் மோட்டார் பிளேட் அவுத்துட்டாரு. அதை எடுத்து ஓரத்தில் வச்சுட்டு கூலிங் கவர், உள் கவர், அந்த கவரை வந்து அவுக்குறாரு. வயிறு எல்லாம் சுதானமாக எடுத்து வைனே, அத்துக்கு துப்புடாத எடுத்து ஓரத்தில் வச்சிட்டாரு. அடுத்து டைனமோ காயில், டைனமோ காயிலை வந்து அவுக்க போகிறாரு. 4 8ஆம் நம்பர் நட்டு வரும், அதை அவுக்குறாரு. அவுத்துட்டு பையனை சுதானமாக அத்துக்கு துப்புடாத வயிறுகளை விற்கிற வேலை அசிக்கி அவுத்து வச்சிட்டாரு. அதுக்கடுத்து நாசில் டீப், இரும்பு டீப் அவுக்குறாரு. அதுக்கடுத்து கெட்டில் வர்ற 13 நம்பர் நட்டு 4 நட்டு வரும், 4 நட்டு அவுத்துக்கு இருக்காரு. அவனே அவனே அவுத்து எடுத்துட்டார் நட்டுகளை பூரா. இப்போ ராக்ராம் செட்டுன்னு சொல்லக்கூடிய குருவி அதை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதை அவுத்துட்டாரு. தடை விழுந்திருக்கான்னு பார்க்குறாரு.
புசுராடு கம்பியை அவுத்துட்டாரு. அடுத்து வந்து கெட்ட அவுக்க போகிறாரு. அவனே நானே எடுக்க முடியல, எப்படியா கஷ்டப்பட்டு எடுத்துருனே. ஒரு வழியாக எடுத்துட்டாரு. எடுத்துட்டாரு. எடுத்து பார்த்தா வால்வு கைடு, ஆயில் சீலெல்லாம் போய் கிடக்கு. ஓரமாக வச்சுட்டாரு. வச்சுட்டு அடுத்ததாக வந்து பிடிஓ டோரு, இன்ஜினுக்கும் கீர் பாக்ஸுக்கும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய பிடிஓ டோரை 10 போல்ட்டு வரும், 13 நம்பர் போல்ட்டு, அதை அவுக்குறாரு. அவனே அவுத்துட்டார். ஒரு வழியாக திருப்பிலியை வச்சு எம்பி விடுறாரு. பிடிஓ டோர் வெளியே வந்துடுச்சு. எடுத்து பார்க்குறாரு, எதுவும் உடஞ்சிருக்கா என்னாண்டு. உடையலை. அடுத்தது வந்து பம்பு நாசில், ஃபியூவல் இன்ஜெக்ஷன் பம்பு, அதை அவுக்குறாரு. 6ஆம் நம்பர் அலாங்கியை போட்டு அவுத்துட்டு பம்பை வெளியே எடுத்து சுற்றி பார்க்குறாரு. தடை கடை விழுந்திருக்கா, உடஞ்சிருக்கா, பிரிஞ்சது அவுந்துருக்கான்னு இல்லை. அடுத்ததாக கேம் சாஃப்ட்டு அவுத்து பார்க்குறாரு. அவுத்துட்டு தொடச்சி பார்த்தோம்டா உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு வச்சு அண்ணன் அந்த அளவுக்கு அந்த இடத்த பாடுபடுத்திருக்காரு. பார்த்துக்கோங்க, தேஞ்சிருச்சுண்ணே, ரொம்ப மோசம்ண்ணே, கொடூரமாக தேஞ்சிருக்குண்ணே. ஆயில பாருண்ணே. அடுத்தது வந்து பிளைவீல் சப்போர்ட்டு கவர் அவுக்க போகிறாரு. பிளைவீல் சப்போர்ட்டு கவரில் வந்து 13ஆம் நம்பர் நட்டு 5 நட்டு வரும். 5 நட்டு அவுக்குறாரு. 13ஆம் நம்பரு 2 டம்மி வரும். அந்த இதில் போல்ட்டை டைட்டு வச்சோம்னா சப்போர்ட்டு கவரு வெளியில் வரும். டைட்டு வச்சு பைய அவுத்துக்கிருக்காரு. அவுந்துருச்சு, சப்போர்ட்டு கவர் வெளியில் வந்துருச்சு. இப்போ வெளியே எடுத்துட்டார். எடுத்து பார்த்தோம்னா தடம் எதுவும் விழுந்திருக்கான்னு பார்க்குறாரு. கிராங்கு எதுவும் உரசிருக்கா என்னன்னு பார்க்குறாரு. தொடச்சிட்டு இல்லை, நல்லாத்தான் இருக்குது, ஓரளவுக்கு காப்பாற்றியாச்சு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. அதுக்கடுத்து கிராங்கை சுற்றி பார்க்குறாரு. ஆட்டி பார்த்துட்டு சுற்றுறாரு. சுற்றி பார்த்தா கிராங்கு சுற்றுது, மேலே இருக்க பிஸ்டன் மட்டும் சுற்ற மாட்டுது. எதனாலன்னு சொல்லி பார்க்குறாரு. பார்த்தா கடைசியில் பிஸ்டன் பேரில் எடுத்து பார்க்குறோம். திருப்பிலியை வச்சு பிஸ்டன் பேரில் தூக்கி பார்க்க போகிறோம். பார்த்தோம்டா ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு நம்மளுக்கு. பிஸ்டன் வந்து சிறப்பான தரமான சம்பவத்தை செஞ்சு வச்சுருக்காரு. தக்காளி வியாபாரி. இதை பார்த்துக்கோங்க எப்படின்னு. என்னானே எப்படி உடச்சி வச்சுருக்க ஆத்தாடி, என்னானே கொடூரமான உடப்பா இருக்கு ஆத்து. எதனால் உடஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸு சரியான டயத்துக்கு பண்ணாதனால தூக்கி எறிஞ்சு விட்டார். பிஸ்டன் உடஞ்சி வச்சு. இப்போ கிராங்கு சுற்றுதான்னு சொல்லி சுற்றி பார்க்குறாங்க. அடுத்ததாக வந்து தட்டு, ஆயில் தட்டை 10 போல்ட்டு வரும். 13 நம்பர் போல்ட்டு அதை அவுக்குறாங்க. அவுத்துட்டு திருப்பள்ளி வச்சு தட்டி விட்டாங்க. தட்டி விட்டு எடுத்து பார்த்தோம்னா நம்ம அண்ணன் நம்மளுக்காண்டி புதையல் கொண்டு வந்து காமிக்க வந்திருக்காரு. பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உடஞ்சதுக்கெல்லாம் காரணம் வந்து ஆயில் சர்வீஸ் சரியான டயத்தில் பண்ணாதனால பிஸ்டன்லாம் உடஞ்சி வச்சு. நீங்களும் இந்த தவறை செய்யாதீங்க நண்பர்களே. ஆயிலை வந்து சரியான நேரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஓரமாக வச்சுட்டாரு mechanic அண்ணன். இப்போ வந்து 13 நம்பரு பிட்டு டாமி எடுத்து நம்ம வந்து எல் பேரிங் கனெக்ட்ராடு கையை அவுக்க போகிறோம். கனெக்ட்ராடு கையை 13 நம்பர் பிட்டு டாமி வச்சு அவுக்குறாரு. அவுத்துட்டாரு. அவுத்து வெளியில் எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப தேய்மானமாக இருக்குது. சிவப்பு கலரில் பழுத்து போச்சு.
தொடச்சிட்டு இப்போ காமிப்பார் அண்ணன். பார்த்துக்குங்க, சிவப்பு கலரில் தேஞ்சிருச்சு. ஆயில் மாற்றாமல் விட்டீங்கண்டா இந்த மாதிரி ஆகிப்போகும் நண்பர்களே. நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், இந்த இன்ஜினை எங்களால் காப்பாற்ற முடியல. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.